கணபதே நமக. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அந்த குரு பகவான் யாருன்னா, இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான். ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது. ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு. கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால். அவருக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற பார்வை இருக்குது. ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவக்கிருத்தியங்கள் இருக்குது. அது என்னென்னா, இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும். அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம். அது மாத்திரமில்லை, இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு. சரி, இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க, இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தார்னா பல நன்மைகள் உண்டாகும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இது எப்படின்னா, இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும், அஷ்டமாதிபத்திய தோஷம் என்ன இல்லாமல் இருக்கணும். இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும், அது இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது. மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம். அது எந்த ராசிக்கு மாரகனாக அவர் வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது, அதை பார்த்து வெளியிடலாம். அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு. மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்கிரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார். அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம், காசு, அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க, அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன், அப்புறம் ஒன்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர், தீர்த்த நீராடல், கோயில் தொலை தூர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது, தர்ம ஸ்தாபனம் வச்சு நடத்துறது, தர்ம சிந்தனையோடு இருக்கிறது, இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்றபோதோ அல்லது அங்கேயே இப்போ பிறந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகள்லாம் இருக்கும். பதினொன்றுங்கிற ஒரு பாவ பாவம் இருக்குது, அது மூத்த சகோதரஸ்தானம், அது லாபஸ்தானமும் கூட. இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு பெயர்ச்சியில் வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி. அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும், ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம், மாரகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் இதுகள்லாம் இருக்கும். நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி, இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி. மகா கணபதே நமக. வணக்கம்.
பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன் தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அவர் வந்து பன்னிரெண்டுக்கு வந்துடுறார். கடகத்துக்கு பன்னிரெண்டுங்கிற மிதுன ராசிக்கு வந்துடுறார். அந்த ராசியில் அவர் மறைவு ஸ்தானம்னு பேர், முழு மறைவு பன்னிரெண்டில் இருக்கார். மறைஞ்சாலும் அவர் சுபவிரயம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கார். பெருசாக அவருக்கு பலம் இல்லைன்னு சொன்னாலுமே விரயம் பார்வையினால் நல்ல பலம் உண்டு. அந்த பலன்களை என்னங்கிறத நம்ம பார்த்தோம்னா, நாலாம் இடம் கடகத்துக்கு நாலாம் இடமான துலாத்தை அவர் பார்க்குறார். அந்த பார்வை வந்து விசேஷமான பார்வைன்னு பேர். ஏழு நேர்பார்வை, ஏழும் அதாவது அஞ்சும் ஒம்போதும் இதுவான விசேஷமான பார்வை. விசேஷமான பார்வைன்னா இதுக்கு அதை விட ஒரு நார்மலுங்கிறத விட இதுக்கு கொஞ்சம் பலம் கூடும். இங்கே இது கடகம் வந்து சந்திரனுடைய வீடு. அந்த வீட்டுக்கு கடகத்துக்கே அவர் வந்து யோ கடகத்தில் தான் உச்சமடையக்கூடிய இடம். அதுக்கு நாலில் பார்க்குறார். அது வந்து படிப்பு, வாகனம், வீடு, வாசல், மனை, தாயார், நண்பர்கள், தன்னுடைய ஆரோக்கியம், இதுகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் அவர் அந்த ஸ்தானங்களை பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது, அதனால் பார்க்கறதுனால நன்மைகளெல்லாம் நிறைய உண்டாகும். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கை, விரயத்திலிருந்து பார்க்கறதுனால கொஞ்சம் இதில் எல்லாம் கவனம் இருக்கணும். எல்லாத்துலேயுமே படிப்பெல்லாம் ரொம்ப கவனமாகத்தான் இருக்கணும். இதுக்கப்புறம் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை கடகத்துக்கு ஆறாம் இடமான தனுசை பார்க்குறார். ஆறுன்னா ருணரோகம் சத்ரு, அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவருடைய வீடே அது. ரோகம் ரோகம் வந்து நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சத்ரு சத்துருக்கள் வந்து உபாதை இருக்காது, சத்துருக்களால் உபாதை இருக்காது. அதாவது அது சம இதுவாக புத்திசாலித்தனமாக தீர்க்கப்படும்னு வச்சுக்கலாம். சமத்துவமாக சமத்காரமாக தீர்க்கப்படும். அந்த மாதிரி தான் பகை. ஏ இது வந்து பார்க்குறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் ஒன்று. இந்த அடுத்தது வந்து இவர் எட்டாம் பார்வையாக தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தான் எட்டாம் இடமான கும்பத்தை பார்க்குறார். அதுவும் அவருக்கு கொஞ்சம் உகந்த வீடு தான். கும் குருவுக்கு கும்பங்கிறது ஒரு குரு வளையம்னு பேர், அந்த இடத்துக்கு பேர். நாலு குரு வளையம் இடம் இருக்குது, அதில் அது ஒன்று. கும்பகுரு ஞானி, நல்ல புத்திசாலித்தனம் உண்டாகும், ஞானம் உண்டாகும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் எட்டு ஆயுள் விருத்தி உண்டாகும், ஆயுளுக்கு பங்கம் இல்லை. இந்த தாமதமான காரியங்களெல்லாம் குரு பார்க்கறதுனால கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கும் எல்லாமே. இவ்வளவு நாள் தாமதமாக இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கும். சரி, இது வந்து அவர் வந்து இந்த கடகத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டுங்கிறது வந்து விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஸ்தானங்கள். இந்த சம்பந்தம் உண்டாகணும். ஆறை வந்து அவர் பார்த்துடுறாரு, எட்டையும் பார்க்குறார், பனிரெண்டில் இருக்கார். அதனால் விபரீத ராஜயோகங்கிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
நேரடியாக குருவால் வந்து நாலாம் இடத்தை பார்க்க நாலாம் இடத்தை அஞ்சாம் பார்வையால் பார்க்கறத தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தான். அதை தவிர விபரீத ராஜயோகம்னா நம்ம வந்து தீர்மானம் பண்ண முடியாது. இன்னது நடக்குமோ இன்னது நடக்காது அப்படின்னு இதை வந்து இது பெருசாக எதிர்பார்க்க முடியாது. எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடியது தான் இந்த விபரீத ராஜயோகம். இதுதான் அந்த இதுக்கு உரிய பலன். இதுக்கப்புறம் இதில் பெருசாக ஒன்றும் இல்லை, சுமார் தான். அதாவது அவர் வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இதுகளை வந்து அவர் பார்த்தாரு. அந்த காரகத்துவங்கள், அதுக்குரிய காரகத்துவங்கள் இருந்தது, அதை கொஞ்சம் பார்த்தாருன்னா நல்லாயிருக்கும். இதில் அப்படி அவ்வளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் தான் அதிகமான பலன் தரும். அடுத்தது அவர் வந்து இந்த ருணம் ரோகம் சத்துருங்கிறது அடங்கியிருக்கும். நாலுங்கிற ஆதிபத்தியம் மே வீடு வாசல் மனை வாகனம் இதுகளை அவர் பார்க்கறதுனால இதுகளை அமைகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. சரி, குரு பிரீதி பண்ணிட்டா அந்த பலன்கள் ஒட்டு மொத்தமாக நமக்கு, அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரு பிரீதி பண்ணணும். ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர். குரு சனி ராகு கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும். மிச்ச கிரகங்களுக்குன்னா ஒரு மாதத்தில் மாறிடும், நாற்பது நாளில் செவ்வாய் மாறிடுவார், அதில் தெரியாது. இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இது பிரீதியை பண்ணுங்க. இந்த குறிப்பாக கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும். அப்போ தான் அந்த முழு பலன்கள். ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பன்னெண்டில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது இந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது. பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் உண்டாகும். இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன். குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்கார். நமக்கு தெரிகிறதுக்கு ஒரு அஞ்சாறு தான். இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா சிவன் கோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லையும், பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது. அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார், அது தெரியும். குருன்னு சொல்லக்கூடியது அவர் தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தி ஆதி குரு. இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான். இப்போ நான் இடங்களை சொல்கிறேன். தென்குடித்திட்டை, திருவலிதாயம், திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம். இந்த மூணு இடம் ஏன் முக்கியம்னா, குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார். தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடித்திட்டையில் பண்ணுறார். அதுக்கப்புறம் திருவலிதாயம்ங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார். சுபனாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார். அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம், தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம்.
அதனால் இந்த இது ரொம்ப விசேஷம். ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குரு பிரீதி வந்து அந்த குரு பெயர்ச்சிக்கு நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய யந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது, ஆராதிக்கும்போது, இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு, விஷம்னா நிஜமான விஷம்னு சொல்ல வரல, அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார். அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு, நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் எனக்கு சொன்னார், ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம்னு வச்சுக்கலாம். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான், குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம், அல்லது உள்ளே இருக்க இவருக்கும் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம். அவங்க பொதுவாக நவக்கிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க, அங்கே தான் கூட்டம் இருக்கும். இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில். அங்கேயும் பார்த்துக்கணும், இங்கேயும் பார்க்கணும், மூலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம். இவங்க பார்க்குறாங்க, எல்லாம் கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த அர்ச்சனைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். இப்போ திட்டையிலெல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க, அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனையை பண்ணிவிட்டு உள்ளே போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணம் வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. அதாவது வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு பேர். விஞ்ஞாபனம் நம்முடைய அந்த சங்கல்பம்னெல்லாம் சொல்லிக்குவாங்க. அவங்க பண்ணால் சங்கல்பம், நம்ம வந்து வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது, குழந்தை உண்டாகிறது, எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம். இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுவிட்டு அப்படி பிரகாரம் வர்றது, குருபியவோ நமகான்னு சொல்லிக்கிறது. சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும். இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட வர்றபோது ஒரு சுத்து. அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க. இருபத்தி நாலு அகல், இருபத்தி நாலு திரி, இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க. இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க. திரி கொண்டு போயிருங்க, தீப்பெட்டி கொண்டு போயிருங்க. ஒரு ட்ரேயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது. சுவாமிக்கு முன்னாடி தீ சுடர் வந்து தீபம் அவரை பார்க்க இருக்கிறாப்பில் வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது.
இப்படி ரெண்டாவது சுற்று. இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும், ஒத்தாப்பில் வேண்டிக்கணும், பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது. பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும்? பொதுவான வேண்டுதல் குழந்தை பாக்கியமாக இருக்கும். இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது, நமஸ்காரம் பண்ணுறது, மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதட்சணம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க. இவர் ப சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு அப்போ கொடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும். இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன், மூணு இடம் சொன்னேன், ஆலங்குடி சொன்னேன், இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார், ஒரு விசேஷமான குரு. திருவாலம்பொழில்னு ரெட்டை குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது. ஆனால் கோயில் முன்ன பின்ன திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம். இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன். திருவல்லீஸ்வர சாமி பாடி, மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸுக்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில். இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓரை கிடைக்குமான்னு பாருங்கள். குரு ஓரைனா காலை ரொம்ப ஏர்லியராக இருக்கும். மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க. நைட்டுக்கும் அந்த மாதிரி தான். அதனால் குரு ஓரை கிடைக்கல, செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல, உங்களுக்கு சூரிய ஓரை. ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள், இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் நழுவி பாலில் விழுகும். இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அம்பாள் அனுக்கிரகம்.